ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சுண்டல் சாட் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். சுண்டல் வந்து ஒரு 8 மணி நேரம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இனி குக்கரில் போட்டு நம்ம 4 விசில் விட்டுட்டு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்து சுண்டல் போட்டாச்சு. 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ஜாஸ்தி தண்ணி ஊற்ற வேண்டாம், 2 டம்ளர் ஊற்றினா போதும். கொஞ்சம் உப்பு மேலாக போட்டு மூடி போட்டு 4 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. குக்கர் திறந்து பார்க்கலாம். சுண்டல் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படிங்க பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 1 ஸ்பூனு ஜீரகம் அதில் போட்டுடலாம். இஞ்சி பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுடலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் சிவப்பு கலராக வரணும், அது வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ அதில் போடுற ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். 1 ஸ்பூனு மிளகாத்தூள், 1 ஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூனு, 1 ஸ்பூனு ஜீரக பொடி. இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிட்டு மசாலாலாம் நம்ம ஊற்றலாம். இல்லைன்னு சொன்னால் அப்படியே போட்டோன்னா கரிஞ்சு போயிடும். அதனால் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அதில் ஊற்றணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கலக்கி வச்சா மசாலாவை இதில் ஊற்றிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
அரை ஸ்பூன் உப்பு இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ சுண்டல் நம்ம இதில் போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். சுண்டலில் மசாலா எல்லாம் பிடிச்சி நல்லா வேகட்டும். சுண்டல் வேவிச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, அந்த தண்ணி கொஞ்சம் கூடி ஊற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றட்டும். தண்ணி நல்லா வற்றிடுச்சு பாருங்க. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நமக்கு மசாலா ஐட்டமெல்லாம் கொஞ்சம் போடலாம். 2 பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன் ஒரு அரை வெங்காயம், அதையும் கொஞ்சம் போட்டுடலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி கொஞ்சம் மேலே போட்டுடலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மாங்காய் அதையும் கொஞ்சம் போட்டுடலாம். வெள்ளரிக்காய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுடலாம். மல்லித்தழை கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் கொஞ்சம் போட்டுடலாம் மேலே. ஒரு அரை எலுமிச்சை பழத்தை இதில் புழிஞ்சு ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் சாட் மசாலா அதில் போட்டுடலாம். கொஞ்சம் சேவையாக போட்டுடலாம் மேலே. சூப்பரான ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். காலையில் நாஷ்டா, சாயங்காலம் ஏதாவது ஒரு நாஷ்டாக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பரான சுண்டல் சாட் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் காலையில் நேரம், சாயங்கால நேரம் எல்லாம் நீங்கள் ஸ்நாக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வெள்ளரிக்காய் மேலே போட்டுடலாம். கொஞ்சம் பச்சை மாங்காய் துண்டு பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் கொஞ்சம் மேலே போட்டுடலாம். கொஞ்சம் சேவ் மேலே போட்டுடலாம். சூப்பரான சுண்டல் சாட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து உங்கள் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.